ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி நம்ம போகிறோம்டா காயல்பட்டினம் ஸ்பெஷல் களரிக்கறி. அது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஒரு சட்டியில் தேங்காய் எண்ணெய், நெய் ரெண்டையும் ஊற்றி அது சுட்ட பிறகு பட்டை, கருவா, ஏலம், கிராம்பு மூணையும் போட்டு லைட்டாக பொண்ணு பொரிஞ்ச பிறகு வெங்காயத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். அது நல்லா ஃப்ரை ஆன பிறகு பச்சை மிளகா, கருவேப்பிலை, ரம்ப இலை. ரம்ப இலை தான் இந்த கறிக்கே ரொம்ப ஸ்பெஷல். நல்லா மணமாகவும் சுவையாகவும் கொடுக்கும். அது மஸ்ட்டாக போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு அதே மாதிரி கருவேப்பிலையும் காம்போடு தான் போடணும். அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். இஞ்சி பூண்டு தயிர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். அந்த வாசமாக அதில் ரொம்ப கொடுக்கும். அதே மாதிரி தக்காளி பழமும் போடணும். தக்காளி அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது, ஜஸ்ட் பாதி தக்காளி தான் போடணும். களரி மசாலாவுக்கு வந்து களரி கறிக்கு வந்து நம்ம தக்காளி அதிகமாக ஆட் பண்ண மாட்டோம். நம்ம வந்து ஆர்பி ஹோம்மேட் களரி மசாலா தான் போட்டுக்கிறோம். அதை நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கும் வேணும்டா அதோட லிங்க்கை வந்து கமெண்ட்ஸில் போட்டுக்கிறேன், நீங்கள் போய் செக் பண்ணிக்கிறேங்க. அதுவுமே நம்ம தான் ப்ராடக்ட் யூஸ் சேல்ஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்து அது நல்லா கறியையும் போட்டு அந்த எண்ணெயிலே தான் மசாலா போட்டு கறியையும் போட்டு மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்ச பிறகு கொஞ்சம் கண் த அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு எல்லா வ சைடாக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா வலிச்சு விட்டா தான் அந்த எண்ணெய் நல்லா கக்கும். கக்கி நம்ம வந்து குக்கரை போட்டு ஒரு அஞ்சாறு விசில் குட்டணும். அஞ்சாறு விசில் விட்ட பிறகு அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா எண்ணெய் விட்டுக்கிட்டு கறி ரெடியாக இருக்கும். அது நம்ம வாழைக்காய் போடணுண்டா வாழைக்காய் போடலாம். நாங்கள் இன்றைக்கி வாழைக்காய் போடலை. அதில் வந்து இந்த கசகசாவும் முந்திரி குருணாவையும் அரைச்சி நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருப்போம். அந்த இதை வந்து இதில் விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக்கர் மூடி போட தேவையில்லை, சும்மா நார்மல் மூடி போட்டு கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணால் சூப்பரான களரி கறி ரெடி. உங்கள் உங்களுக்கும் வேணும்டா வேணும் நம்பரை ஆர்டர் பண்ணி ப்ளேஸ் பண்ணுங்கள். அந்த களரி மசாலா வேணும்டா. நம்மளுக்கு இந்த ஒரு சேனல் இருக்குது, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. அதில் வந்து நம்ம ஒன்லி ஹோம்மேட் திங்ஸ் மசாலா எல்லாமே நம்ம வந்து ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கும் வேணும்டா அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் உங்களுக்கு வரும்.